எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். ரெட்டச்சிலி ஓத்தி மட்டும் இருக்கா, மீதி எல்லாம் அங்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. சரி வாங்க நம்ம கட கட கடன்னு ஆரம்பிப்போம். ரெட்டச்சிலி எல்லாம் முள்ளுக்குள்ளே போயிட்டாங்க, அந்த பக்கம் போயிட்டாங்க. போ போ. ஏய் சின்ன வயசே போயிட்டாங்க, அங்கிட்டு போயிட்டாங்க. போ அங்கிட்டு போ. இங்கே 3 பேர், நீங்கள் எப்படி இங்கிட்டு வந்தீங்க? யாத்து போச்சே, தனியாக மாட்டிக்கிட்டேன். யாத்து போச்சு, விட்டு போயிட்டாங்க. நீ எங்கிட்டு இருந்தே வந்த? இந்தா நான் அங்கிட்டு போகிறேன் பாரு. யாத்து விட்டுட்டு போயிட்டாங்க. யாத்தே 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 பூச்சாண்டி வர. யாத்தே யாத்தே பயப்படாது, நான் இருக்கும் போது நீ ஏன்டி பயப்படுற? ஆ இந்த ஓட்டம் வர்றியா? அடி உசுறு கொடுத்து. உங்கள் அம்மா அங்கிட்டு இருக்கா, அங்கிட்டு வா. கால் வேறு நொன்றா முள் இருக்குது, எடுக்கணும் வேறு. மதியம் போய் எடுப்போம். நம்ம திரிசாவும் நல்லா பைய இறக்கிட்டா. காம்பளி பால் இறக்கிடுச்சு. பயவில் நேற்று நடக்க முடியல, கத்திரிச்சு முள்ளுக்குள்ளே. கால் கொஞ்சம் வேகமாக ஓட முடியல. தென்னா விட்டு வேறு விட்டுட்டு ஓடி போயிட்டான். பூச்சி பேச்சு காக்கா பூச்சை என்ன இவளும் கொஞ்சம் பையன் நல்லா இறக்கிட்டாங்க. நடக்கிறானா பயம் இல்லை. யார் முந்துறான்னு தெரில, இவளா இல்லை அவளான்னு தெரில. கமெண்ட்லேயே கேட்டிருந்தீங்க, ஆட்டுக்குட்டிக்கு விஷ கடிச்சா காது எப்படியா இருப்பீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது நான் அன்றைக்கே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே இவகிட்ட இவ்வளோ காதை இருக்குன்னு 2 பேர் நிற்கணுங்க. ஒரு ஆள் காதை பிடிக்கணும், ஒரு ஆள் அறுக்கணுங்க. அன்றைக்கே அப்படித்தான் 2 பேர் நின்று தான் அறுத்தோம். இப்படியே ஒரு வழியாக அறுத்தாச்சு. ஏன்னா அவள் நிற்க மாட்டா. நானும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், அது காட்டணும்னு. ஏன்னா காதை இருக்குன்னா சும்மா லைட்டாக இந்த ஓரத்தில் அறுத்து விட்டீங்க. இந்த இங்கே தான் ரத்தம் வந்துச்சு. ரொம்ப லைட்டாக கீறினேன். அதுவே ரொம்ப பாம்பு கடிச்சு ரொம்ப லேட்டாச்சுன்னா, ஒரு 8 மணி நேரம் மேலே ஆச்சுன்னா அதுக்கு தான் 2 பக்கம் அறுத்து விட்றது. ஏன்னா ரொம்ப ஊறி போகும். ஒரு பக்கம் அறுத்து கொஞ்சம் லேட்டாகும். அதனால் இந்த பக்கம் ஏறிட்டேன். அன்றைக்கி இருட்டுக்குள்ளே அறுத்துவிட்டேன். இவ்வளோ பெரிய கதை அறுத்துவிட்டேன். இவளுக்கு திருசாக்கும் திருசாலாம் தூக்கத்திலே அறுத்தேன். இன்னொரு நண்பர் வேறு கேட்டிருந்தாரு, பசிக்கு ஆட்டுக்குட்டிகளுக்கு வேப்பெண்ணெய் ஊற்றலாம் எனக்கு. தாராளமாக ஊற்றுங்க நண்பா. ஆனால் சென குட்டிகள் 3 மாதத்துக்கு மேலே இருக்க குட்டிகளுக்கு ஊற்றாதீங்க. ஊற்றினா வேப்பெண்ணெய் வந்து வயிற்றுக்குள்ளே இருக்க அந்த கருவியும் களைச்சி விட்டுரும். அதுவும் தேங்காய் ரொம்ப அதில் கொஞ்சம் மோசமானது. அதனால் செனக்கி குட்டிக்கு ஊற்றாதீங்க. அதே பால் ஈண்ட குட்டிகளுக்கு பாலுக்கு நம்ம அந்த ஈண்டு ஒரு வார குட்டி ஒரு மாதம் குட்டிகளாம் ஊற்றாதீங்க. குடிக்கிற குட்டிகளுக்கு பால் வந்து ரொம்ப கசக்கும். அதனால் வேணாம். கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்க ஆடுகளுக்கு ஈண்ட குட்டிக்கு ஊற்றுங்க. முக்கியமாக 3 மாதம் சென மேலே இருக்க எந்த குட்டிக்கு ஊற்றாங்க. இந்த சின்ன சின்ன வாண்டுகள் பிறந்த 3 மாதம் 4 மாதம் 6 மாதம் மேயாதது அந்த மாதிரி தேராமல் இருக்கிறதுக்கு சும்மா வேப்பெண்ணெய் ஊற்றுங்க. வேப்பங்களை கிடச்சா கட்டுங்க, இல்லாட்டி வேப்பெண்ணெய் ஊற்றுங்க. அது நல்லா வயிற்றுக்குள்ள இருக்க பூச்சியெல்லாம் அந்த கீரி பூச்சின்னுவாங்க, அதெல்லாம் கீரி பூச்சியை பயவுள்ளைய போட்டு தள்ளிட்டு பயவில் பசிக்க ஆரம்பிச்சிடும். ஆடு ஈடு அரிசி கிரிசி திண்டாதான் நாங்கள் என்றைக்குமே தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். அந்த 10 ரூபா பாட்டில் கேட்டிருப்பீங்களே, அந்த கோகோனட் ஆயில்னு சொல்லி 10 ரூபாய்க்கு ஒரு 10 ml கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில. அதை தான் ஊற்றி விடுவோம். எவ்வளோ தின்றுருக்கு அதை பொறுத்து வகுற தொட்டு பார்த்துட்டு அதை பொறுத்து நாங்கள் அப்படியே தேங்காய் எண்ணெய் வாங்கி ஊற்றுடுவோம். அந்த ஆடு தின்றுச்சுன்னா அப்படியே அந்த உள்ளே இருக்க அரிசியை வகுத்துல இறப்பையில் ஒட்ட விடாமல் அப்படியே நழுவிக்கிட்டே வந்துடும். அடுத்த நாள் கழிஞ்சிடும். அதனால தான் சென குட்டிகளுக்கு நிறைய சென குட்டி அரிசி தின்றுச்சுன்னா தேங்காய் எண்ணெய் அளவாக பார்த்து ஊற்றுவோம். மோசமானதை கருவையும் சேர்த்து கரைச்சி விடுவாங்க. இந்த மாதிரி குட்டிகளுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் சும்மா அளவாக கொடுங்க. நல்லா வகுத்துல இருக்க கீரி பூச்சிக்கெல்லாம் இறந்து குட்டிகள் நல்லா பசி கொடுத்து மேய ஆரம்பிச்சிடணும். அதனால் சில பேர் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்க, சில பேர் வேப்பெண்ணெய் ஊற்றுவாங்க. வேப்பெண்ணெய் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். வேப்பங்களை நான் கட்டுறதுனால எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. வேப்பங்களை கட்டி விட்டுருவேன் எப்பயுமே. வெத்தலை வர்றீங்க கண்ணுமை கண்ணுமை அழகிடி, நீ அழகிடி. உங்கள் அம்மா கண்ணு வைக்கக்கூடாது, கண்ணு மை வச்சுருக்கா அவங்க அம்மா. 2 கண்ணு மையன்.
பரவாயில்ல, கலர் நல்லா போயர் கணக்காக இருக்கா. ஏ மிஸ்டர் டைனோசரஸு வெத்தலை வர்றியா? இன்னும் எனக்கு ஃபீவர் வேறு என்ன சரியால வேறு. ஃபீவருக்கு நானும் டேப்லெட் போட்டிருக்கேன். அந்த டேப்லெட் போட்டால் பயவில்லை, நல்லா தூக்கம் வருதுங்க. அதனால தான் காலையில் பகலில் போகிறது கொஞ்சம் பார்த்து தான் போகிறேன். நைட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து நல்லா தூக்கம் கண்ணை சொக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டேப்லெட் போடுறதுனால கொஞ்சம் பரவாயில்ல கேட்குது. சாயந்தரம் சாயந்தரம் தான் காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் இந்த மோடம் போட்டதுனால கொசு அதிகமாக கடிக்குதுங்க. நைட்டு முதல்ல நல்லா இருந்துச்சு, ஒரு கொசு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்தா நம்ம ஊமிச்சி மகன் இருக்காள் இந்த இவளும் அவன் எங்கே அவன் தம்பி எங்கடையே எந்த இருக்கான் பாரு நினைக்கிறானா. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப இந்த கால்சியம் குறைபாடாக நடக்காமல் நாலு கால் வேலை செய்யாமல் இந்த மாதிரி நிறையா உங்களுக்கே உங்கள் ஆடு மாடு வச்சுருக்கிறது வந்திருக்கும். எனக்கும் வந்துருந்துச்சு. அதனால் ஒரு டானிக்கை வாங்கி கொடுத்து நல்லா கடிச்சு அந்த டானிக்கை இப்போ ஸ்கைஃபால் மால் கொடுத்துருக்கேன். நல்லா கடிச்சுன்னா அந்த டானிக்கை உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? காட்டுறேன் நான். ஏன்னா அது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது ரெண்டும் நல்லா கேட்டுச்சுங்க, சூப்பர். நல்லா சரியான டானிக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். 12 மணி ஆனவொடனே கரெக்டாக வந்து நல்லா படுத்துட்டாங்க. இன்றைக்கி என்னமோ புதுசாக பெரிய மாப்பிள்ளையும் சின்ன மாப்பிள்ளையும் ஒன்றா படுத்துருக்காங்க. இவங்க கழியிறாங்க என்னன்னு தெரில. நேற்று அந்த ஊர்னி தண்ணியை குடிச்சிருப்பேன் போல், அதனால் கழியிறான் பயவில்லை. பட்டை இருக்க தின்ன விட்டுருக்கேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஓத்துக்குள்ளே கொஞ்சம் பட்டை இறுகி பிடிக்கும். இல்லாட்டி அப்படி கேட்குறாட்டி மாத்திரையை போட்டுருவோம். என்ன சின்ன மாப்பிள்ளை பூச்சை பூச்சி பேச்சு இந்தா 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 தின்னுட்டு போ, ஒரு வேலையை தின்னுட்டு போ, போகிறதும் போகிற தின்னுட்டு போ. அவள் திரிசா தான் கேட்க மாட்டுறா. நம்ம பலூன் மாவுளுக்கு ஒன்று கொடுப்போமா? இந்தா நீ திண்டுக்க. நண்டு வேறு பார்க்குற அவர் அடுத்த நண்டை இந்தா நீ திண்டுக்க. உன் பங்குக்கு தின்ன. ஏன் யாத்து இந்த இலையே திங்க மாட்றாங்க, என்னாண்டே தெரியலங்க. அட நடுத்தர நண்டே இப்போலே நீ திம்பியா? இந்தா இங்கே வர்றீ, ஏன் தின்னு வர்றா. முகத்தை முட்டு போறா, அத்தி முட்டியை விட்டா இல்லை வளங்க எப்படி முட்டுறா கையே. ஒரு நண்பர் வேறு ஆட்டுக்கு பேதி போகுதுன்னு போட்டிருந்தாரு கமெண்ட்டில். அப்படி கழிச்சல் கழிச்சல் போச்சுன்னா நல்லா மாத்திரை வாங்கி கொடுங்க. மெடிக்கலில் போய் கேட்டிங்கன்னா தெரியும், 2 மாத்திரை கொடுப்பாங்க. ரெண்டுலேயும் அந்த குட்டியோட அந்த இந்த மாதிரி சின்ன குட்டினா கால் பங்கு, ஒரு மாத்திரையில் கால் பங்கு, இன்னொரு மாத்திரை கால் பங்கு, ரெண்டையும் சேர்த்தா அரை பங்கு வந்துடும். அப்படி சேர்த்து நல்லா நுணுக்கி தண்ணியில் கலந்து கொடுங்க. இல்லாட்டினா இதை விட பெரிய குட்டினா சும்மா அதுவும் கால் பங்கு கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை விட சின்ன குட்டியாக இருந்தால் தான் அந்த கால் பங்குலேயும் இந்த இதில் கால் பங்குலேயும் குறைச்சி குறைச்சி கொடுக்கணும். லைட்டாக கொஞ்சமாக ரெண்டு ரொம்ப அதிகமாக கொடுக்காதீங்க, ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல் மாத்திரை. தண்ணி குடிக்க போகலாம்னு நினச்சா அவங்க எங்கேயோ வேறு பக்கம் போகிறாங்க. கிளைமேட் வேறு வெயில் மூடி மூடி அடிக்குது. இன்றைக்கி வெயில் மண்டையாக புழக்க போகுதுங்க. அது நல்லா தெரிஞ்சு வச்சு இன்னும் 2 நாளைக்கு ஒரு வாரம் நல்லா வெயில் உரைச்சி அடித்து அப்புறம் மழை பெய்யும் நினைக்கிறேன். வெள்ளிக்கண் வரி குதிரை வரி குதிரை வெள்ளிக்கண் வருது. ஏ நீ நல்லா வெள்ளிக்கண் வச்சு நீ திருசாவும் வெள்ளிக்கண்ணில் வச்சுருக்கீங்களே, நீ கண்ணிலே வெள்ளிக்கட்டு வந்திருக்கீங்க. நல்லா கொடியாக இருக்குது, ஆனால் இழுக்க முடியல. நல்லா முள்ளுக்குள்ள நல்லா இருக்குது. தள்ளிக்கிறா மாப்பிள்ளை, உன்னை போட்டு அமைக்கிற மரமே ஆடிக்கிற தள்ளுறாங்கிட்ட. இரு அதுக்கு ஒரு இழுக்கிறேன், இரு வர்றேன். இழுக்கிறவங்களே வர முடியும், மொத்த மரமே ஆடுது. நல்லா கொடியாக இருக்குது, இழுக்க முடியுதா? தின்னுங்க தின்னுங்களா? இலையா நல்லா டேஸ்ட்டான இல்லை. மோந்து பார்க்குற தின்னு, அப்படி தின்னுவியா? வரேன் ப்ரோ, வெள்ள மட்டும் வந்துட்டா ப்ரோ, அத்தை முட்டை போகிறான்டா தின்னுறா. இது வந்துட்டு எடுத்துட்டாங்க போ. நண்டே உனக்கு இருக்கு நண்டே, வா நண்டே, நடுத்தர நண்டே.
தின்னு வேணாமா பாடுறா, உனக்கு பிரியாணி தான் வேணுமாக்கும். காலையிலேருந்து ஒரு 2 புல்லா கடிக்கிறது அவ்வளோ, அதோட கிடக்குது. ஆனால் சாயந்தரம் ஆனால் அப்படியே கொடியில் புகுந்து கட்டுறது. நண்டு எப்படி ஆள் காலையில் வரைக்கும் உண்ணாவிரதம். முதல்ல கிடமாட்டு சாணி, இந்த நாட்டு சாணி கிடைக்கிறதுக்கு அப்படி இருந்தால் கொஞ்சம் நாள் பிறக்கி பிறக்கி அப்படியே சேர்த்து சேர்த்து போடுவாங்க. அப்படி மொத்தமாக கும்மி கும்மியாக கம்மாயில் நிறையா கும்மி இருக்கும். இப்போல்லாம் யாரும் சில பேர் பிறக்கிறாங்க, அதெல்லாம் சில பேர்லாம் பிறக்கிறாங்க. இப்போல்லாம் எல்லாமே இந்த புதுசு புதுசாக யூரியா அது இதுன்னு வரதுனால இந்த சாணிலாம் விட்டுட்டாங்க. அதிகமாக மிளகா காடு இருக்குங்களே, மிளகா போடும்போது மிளகா நாற்றுக்கு, அது போக இந்த சோள நாற்றுக்கு, சேப்பு சோளம், மக்காச்சோளம், அப்புறம் வயக்காட்டுக்கு நெல்லுக்கு போடுவாங்க. இந்த மாதிரி சாணிலாம் பிறக்கி வச்சு அப்படியே ரோட்டில் போட்டுருவாங்க. ரோட்டில் அப்படியே டெய்லியும் பஸ்ஸு இல்லை இதெல்லாம் போகுதில்ல, அதெல்லாம் நசிக்கிறோம். நசுக்கணுன்னா இதை அப்படியே அள்ளி அப்படியே தூவி விட்ருவாங்க. ஆனால் அந்த சாணி ஒரு வருஷம் கழித்து கேட்கும். இதுவே ஆட்டு சாணி தான் போட்ட உடனே உடனே கேட்கும். நான் நாட்டு மாட்டு சாணி, கடை மாட்டு சாணி வந்து ஒரு வருஷம் கழித்து கேட்கும். அதுவே எருமை மாட்டு சாணி கொஞ்சம் அதுக்கப்புறம் நின்று கேட்குன்னுவாங்க. எது நம்ம கிட மாட்டில் இந்த ரொம்ப தூரம் 1000 மாடு 500 வச்சுருக்கலாம். அவங்க மாடு நின்று சொல்லப்போனால் ஒரு 7 வருஷம் கழித்து நல்லா நின்று கேட்குன்னுவாங்க. அந்த மாதிரி சாணி நாட்டு சாணிங்க. இதெல்லாம் நல்லா உரத்துக்கு நல்லதுங்க. நம்ம இப்போல்லாம் அந்த கும்மிலாம் பார்க்குறதெல்லாம் முதல்ல நிறையா கும்மி கும்மியாக குமிச்சு வச்சுருப்பாங்க. அப்படியே அள்ளி அள்ளி போட்டுக்கிடுவாங்க. நம்மளே நம்ம மிளகா காட்டுக்கு போடுவோம். இதோட சேர்ந்து நம்ம ஆட்டு சாணி, அது போக வேப்ப முத்து ஒன்றா எல்லாமே நசுக்கி வச்சுருப்போம். இப்போல்லாம் அந்த அளவுக்கு யாரும் பிறக்கிறதுக்கு ஆளே இல்லாமல் போச்சு. எம்புடி சாணி கிடக்கு நிறையா. இது ஃபுல்லாக நட்டு நட்டாக பாதையில் கிடக்கு எல்லாம். நம்ம கொஞ்சம் இந்த வட்டம் மிளகா காட்டுக்கு இந்த கடை மாட்டு சாணியை மிக்ஸ் பண்ணி அது போக நம்ம ஆட்டு சாணி எப்பயும் போடுவோம். அது இது ஒன்றா சேர்த்து நல்லா நசுக்கி அப்படி வேப்ப மொத்தம் கொஞ்சம் சேர்த்து ஒன்றா போட்டோம்னா கொஞ்சம் அந்த பூச்சி மருந்துக்கு எதுவும் புழு கிழு சுரட்டை அடிக்காது, இலைக்கி கொஞ்சம் நல்லா காய் பிடிக்கும். அதனால் இந்த வட்டம் கடமாட்டு சாணியை சேர்த்து உள்ளே விட்டுலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா சாணி நல்லா காஞ்சி வச்சு இது மச்சு இதெல்லாம் செதஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் இந்த இடத்துக்கு புல்லு கரா முளைக்குங்க. அது வரைக்கும் அப்படியே இருக்கும். தண்ணியெல்லாம் வந்து இதெல்லாம் மச்சு இதெல்லாம் அப்படியே செதஞ்சு போகும்ல. அதுக்கப்புறம் இந்த உரம் இதெல்லாம் நல்ல சரியான உரம். போன வருஷம் கிட மாட்டுக்காரங்க ஒரு 1000 மாட்டுக்கிட்ட வந்தாங்க நான் சொல்லியிருப்பேன். அந்த மாடு வந்து இந்த உசிலம்பட்டி வாடிப்பட்டின்னு வாங்க, வாடிப்பட்டின்னு நினைக்கிறேன், எனக்கு அது சரியாக தெரில. சொன்னாங்க அவங்க. அப்போ சொன்னாங்க மாடு அப்போ கரெக்டாக மழை டயத்தில் வந்துச்சுங்க, ஈரமான டயத்தில் வந்து உள்ளே உழப்பி போயிடுச்சா. அப்போ அந்த செம்பிளாட்டுக்காரன் சொன்னாங்க, இப்போ ரொம்ப உள்ள உழைப்பு விடாதீங்க அப்படின்னாங்க. அப்போ அவங்க சொல்லிட்டு போனாங்க, இந்த வருஷம் உனக்கு இந்த புல், அடுத்த வருஷம் பாரு இந்த மாடு என் மாடு 1000 மாடு சாணி மொத்தமாக போட்டபடி இந்த இடத்துல எம்புட்டு உனங்களுக்கு உப்பு ஒரு வளரும். அது சொன்ன மாதிரி தாங்க, உப்பு ஒரு எக்கு தப்பாக வளர்ந்து நீ அப்படியே வளர்ந்துருச்சுங்க அந்த உரம். ஏன்னா அப்படியே இந்த போட்டால் ஒரு வருஷம் கழித்து மழை பெஞ்சு நல்லா தண்ணி இது வரைக்கும் நின்றுச்சு. அப்படியே இந்த சாணியெல்லாம் சந்திச்சிருச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அப்படி புல் விரு உப்பு கராயாக வந்துருச்சு. கரெக்டாக சொன்னாங்க, ஒரு வருஷம் கழிச்சு பாருங்கள் உங்களுக்கு இந்த வட்டம் நண்டுகால் புல் வளராமல் உப்பு கரா வளரும். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் கழிச்சு வரும்போது அப்படியே இந்த புல் அழிஞ்சு அடுத்த புல் வருவாங்க. ஆனால் இப்போ மழையெல்லாம் மேய்க்காதனால மழையில் இருக்க செடி உள்ளாம் ரொம்ப இதாச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தர மேய்ச்சாலும் மேய்க்கிறாங்களோ, அதனால போடுறோம் கட்டி ஏறுதுங்க. அதனால் புல்லுக்கு வர பஞ்சம் இல்லை. எங்கள் நான் இருக்க அம்மாய்க்கு பொறுத்தவரைக்கும் இன்னும் 2 வருஷம் மழை பெஞ்சாலும் புல் உரம் போடாமல் நல்லா இருக்குங்க. அம்புட்டு உரம் கிடக்கு. இந்த வருஷம் மாடு எல்லாம் ஒரு 500-600 மாடுக்கிட்ட வந்துருச்சு. ஒரு பக்கத்துக்குள்ளே 6 கிலோமீட்டர் தாண்டி பக்கத்து ஊரில் கம்மாயில் மேய்க்கிறாங்களாம். நான் அடுத்து அடுத்து அப்படியே நம்ம ஊர் பக்கம் வந்துட்டு நான் கரெக்டாக அடமலைக்கு அவங்க ஏரியா பக்கம் போயிடுவாங்க. நல்ல உப்பு அருக தின்றுருக்கீங்க, தாகம் எடுக்கும். உப்பு திண்டா தண்ணி குடிக்கணும். அந்த மாதிரி உப்பு அருகு திண்டா தண்ணி குடிக்காத அளவு குடிக்கும். வாங்க தண்ணிக்கு எங்கிட்டு போகணுமா? எங்கிட்ட போகிறேன்? இந்த பாதையா இந்த பாதையான்னு சரியாக தெரியல வேறு. வாங்க இந்த பாதை தான். இந்த இருக்குது நல்ல பாறை தண்ணி. இந்த தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. பாறை தண்ணி தாங்க. இந்த மதிய இடத்துல விட்டோம்னா அப்படியே கிணத்து தண்ணி மாதிரி அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். முடியாவா? யார் மொதல் பழுது மக வர்றா. வாடா ரிக்கி பாண்டி, வாடா மொழிப்பையிலே ரொம்ப கழியிற. நேற்று நம்ம ரிக்கி பாண்டி இங்கே வந்து தான் ஓட்டம் பிடிச்சி நல்லா ஜாலியாக விளாண்டானே. ரிக்கி பாண்டி போடா, அவன் தான் முதல்ல பிரிக்கான். தண்ணியை குடி, அவ்வளோ ஓடு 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 ஓடு. நீங்கள் பார்த்துட்டாங்க, தண்ணியை பார்த்துனே சந்தோஷம். தவி தவி விளையாடுங்க நல்லா. தண்ணியை குடிங்க, நல்லா குளு குளுன்னு இருக்கு. குடியா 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 குடியா. தண்ணி குடிச்சியா? நீ வந்து முதலாக குடிச்சிட்டே. தண்ணி நல்லா சில்லு சில்லுன்னு இருக்கா, சூடாக இருக்கா என்னன்னு தெரில. தண்ணியை பார்த்தாலே தெரியும், தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. பரவாயில்லைங்க, இந்த வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கு. எங்கே போயிருக்காங்க வச்சியா? இந்த தண்ணி வேணாமா, கம்மா தண்ணியாக போய் பார்க்கணுன்ட்டு போயிருக்காங்க. அது நல்லா தீயா சுடு இப்போ, ஏன்னா அது கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிச்சு. ஆனால் இது பாறை தண்ணி, தார தண்ணி எப்பயும் அவ்வளோ சுடாது வேறு. போய் ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வரட்டும். திரும்பி மறுபடியும் நேராக அந்த உப்பு அருகிலே விட்டுட்டு நம்ம சாயந்தரம் தான் அங்கே போகணுன்னா வெயில் கொஞ்சம் இறங்கணுங்க. ரெண்டே ரெண்டு நெத்து மட்டும் இருக்குங்க, நல்லா வளர்ந்துருக்கு. நல்லா சீமனத்து. இந்தா குட்டியம்மா, இந்தா இந்தா குட்டியம்மா, போ வேணான்ட்டு போ. கருவாச்சி கொடுப்போம். கருவாச்சி ஆய் இந்தா நெத்திடி சீமனத்து தின்னு அப்படி தின்னு. இந்த பழுன்னு கொடு, பழுனே இந்தா இங்கே வரு, உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. இந்தா தின்னு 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 அப்படி தின்னு. யா அத்தை இவ வர வந்துட்டாளே. இல்லையாடி, ஒன்று தாண்டி இருந்துச்சு, ரெண்டு தான் இருந்துச்சு, வேறு இருந்தால் வர்றேன். வரா பாரு, அத்தி வந்துட்டாங்க, மொத்தம் வராங்க. நேற்று இந்த ஊர்னிக்குள்ளே தாங்க மான் இருந்தது, நிறையா மான் இருந்துச்சு. என்ன எங்கிட்ட ஓடியாடுறீங்க? என்னடாச்சு சீக்கிரம் ஓடியாடுறீங்க? எல்லாம் வரேன். நிறையா ஒரு 10-20 மான் மேலே இருக்கலாம், தண்ணி குடிச்சிருச்சு. நம்ம பசங்க இங்கிட்ட இருந்து அப்படியே வந்தாங்க போல. அது பரப்படாது வெறிச்சு ஓடி போச்சு. நம்ம பசங்க இங்கிட்டு வெறிச்சு இங்கிட்டு ஓடி போயிட்டாங்க. நல்ல வேலை வேற எங்கேயும் போகலை. உள்ள இப்போ தான் முதல்ல விட்றான்ப்பா. எங்கேனாலும் விட்டா ஆளை விட்டு ஓடி போயிருது. ரெடியாக இருக்கான். உசுரா மட்டும் மேலே வைக்க, உசுறு மேலே ஆசை. தண்ணி குறைஞ்சிருச்சுங்க, இன்னும் ஒரு வாரம் இருக்கும். இந்த தண்ணி தான் பயவுல நேற்று நம்ம மூலி பையன் குடிச்சு அப்படியே கழிஞ்சிக்கிருக்கான். பண்ணி உழைப்பிருக்கு, தண்ணியை கழிச்சிருக்கான். அந்த கிணத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி கிடக்கு உள்ளே, அது கொஞ்ச நாள் இருக்கும். இதுதான் இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். இன்றைக்கி என்னமோ மழை பெய்ய போப்பதுங்க, அப்படி தாங்க தெரியுது. கிழக்கு குமுறிக்கிட்டே இருக்குது மேகமெல்லாம் தான் சேர்ந்து சுற்றியா இம்புட்டு மேகமெல்லாம் அங்கிட்டு நல்லா கிழக்க மேலூர் பக்கம் மழை நல்லா இறங்கியிருக்குங்க. இன்னைக்கு குமுறிக்கிட்டே இருக்குது கிழக்க. இன்றைக்கி மதுரை சிட்டிக்குள்ளே அப்படி மழை பெய்யும் சொல்ல முடியாது, நமக்கு பெஞ்சாலும் பெய்யலாம். அதனால் பசங்களை சீக்கிரம் வயக்காடு பக்கம் கொண்டு வந்துட்டேன். நல்லா மேயிற அளவுக்கு மேய்ஞ்சிட்டு மழைகளாக பெஞ்சாலும் சட்டு புட்டு மூட்டை பிடிச்சா கட்டிட்டு கிளம்பி ஓடி போக வேண்டியதான். ஏய் அதை விடுங்க, அந்த ஒத்த ஆடை பிடிச்சி வெள்ளாக விளையாட்டிக்கிறீங்க. ஏய் நெத்தி போட்டு ஸ்கை பாலே விடு, அது பாட்டு தனியாக நிற்கிட்டோம். ஓடுங்க. இப்போ இதோட பாதி கூட்டாளிலாம் காணோம், எங்கே போயிட்டீங்க? எல்லாம் போயிட்டாங்களா? ஆளை காணாமே, ஓடுங்க நீங்கள். ஓடு வாரு, முட்டுறதுக்கு ரெடியாக இருக்கேன் வாரு. சரி சரி வர சொல்லிக்கிறக்கே எதுக்கு முட்டிக்கிருக்க வர. பொண்ணுங்க வாழை தூக்கிட்டு முதல்ல போவியா, ஓடு போ. அங்கே போய் மேய்ங்கன்னா போய் எத்து போட்டு ஓடு, அது பாட்டு மேயிட்டோம். எங்கே போயிட்டு வரீங்க சர்ரே? நீயும் நம்ம மாப்பிள்ளை ரெண்டு பேரும் சண்டை ஓடுங்க போங்க. ரெண்டு பேரும் முட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. ஓடு அங்கிட்டு ஓடு ஓடுங்க. அந்த ஆடு தனியாக கத்திக்கி இருக்கு, போ, அது கூட தொடல.
போ, அது கூட இல்லைங்க. எங்கே போயிட்டு வந்தீங்க? நல்லா நல்லா ஜாலியாக திருறீங்க. ஏ ஆத்தா ஆத்தா அங்கிட்டு போகுது, திரும்ப இங்கிட்டு ஓடு ஓடு போய் அது கூட இல்லைங்க. போங்க, அந்த நிற்கித ஒரு கூட போய் நில்லு. இந்த கரும்பூர் கட்டாப்பும் நம்ம புளியம்பூர் கட்டாப்பும் ரெண்டு பேரும் முட்டுச்சுன்னா மாற்று கட்டில் முட்டுங்க. யாருக்காவது ஒத்தாலும் கொம்பு உடஞ்சிருக்கும். அதுக்கு தான் பயமில்லை. ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுக்கிறணும், இல்லாட்டி ரெண்டு பேரும் மோசமாக முட்டுவாங்க. என்னாச்சுடா என்ன அவன் முடியாண்டாங்க உள்ளேருந்து உள்ளே மறுபடியும் மானு இருச்சா? ஓட்டியா ஓட்டியாரா அவரு. ஆத்தா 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 மானு இருக்க ஓலைங்க. அதான் பயவில் பயந்து ஓடியான்ட்டாங்க. திருப்பி விரட்டி விட்டுருச்சு இன்றைக்கி மானு. இந்த முள்ளுக்குள்ளே இருக்க ஓலை. இந்த மான் பயம் உள்ள மாடெல்லாம் ஓடி ஓடுதுன்னா நம்ம ஆடுகளும் ஓய ஓடுதுங்க. நல்லா ஓடுறாங்க. இவங்களும் மொதல் ஓடாமல் இருந்தாங்க, வெறிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வெள்ளாடு பயப்படாதுங்க. சும்மா மொதல் புதற்குள்ளேயே அவங்க மேய்ஞ்சி பழகிட்டாங்களா, பயப்பட மாட்டாங்க. என்ன அந்த நேரத்தில் வந்தால் விரிச்சு ஓடுவாங்க. பக்கத்தில் வெள்ளாமல் எதுவும் இருந்தால் தான் பயவில்லை, பாய்ச்சிருவாங்க. அந்த மற்றபடி எதுவுமே இல்லை. எந்த பக்கம் போனாலும் இங்கிட்டு நெல்லு கில்லு எதுவும் அறுத்துட்டாங்க. அங்கிட்டு ஒரு சீமை புல்லு தான் இருக்குது. நம்ம பக்கத்தூர் போகும்போது அதை போகிற ஒரு சீமை புல்லு இருக்குது, அது ஒன்று தான் இருக்குது. ராசாத்திகளா சீக்கிரம் கடிங்க, கொஞ்சம் மழை மேகம் மாதிரி தான் தெரியுது. ஒன்றும் சரியில்லை. அன்னைக்கு மாதிரி நல்லா மாட்டிக்கிறாம. அன்னைக்கு மாட்டினோம் போடுறோம் சரியான தான். இந்த முள்ளுக்குள்ளே மொதல் மாட்டினோம், அடுத்து அந்த முள்ளுக்குள்ளே மாட்டினோம். அன்னைக்கு நல்ல மழை. நானாக நினச்சிட்டோம் இந்த பக்கம் சுத்தம் போயிட்டே இருந்துச்சுக்க, ஒன்றும் தெரிலங்க. பக்கத்தில் ஒரு அடிக்கு அப்புறம் யார் இருக்கான்னு எனக்கே தெரிலங்க. அப்படி இருந்துச்சு. நானே பார்த்தேன், ஆஹா மாட்டோம்டா அன்னைக்குண்டு. ஆனால் பாதியாடை வெளியேற்றிட்டு பாதியாடு பயவழிங்க நின்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி தாங்க இந்த மேட்டுக்கே வந்து ஏறிட்டாங்க பசங்க. யாரும் இல்லை. சரி விடுவோன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ஒரு குளம் கம்பு கூட இல்லைங்க. மண்டவிக்கு போச்சு. நான் கூட நிறையா இருக்குன்னு பார்த்தேன், ஒன்றும் இல்லைந்தா பசங்க வெறும் நடையாக நடக்கிறாங்க. அதுக்கு இந்த புதர் பரவாயில்லைங்க, இந்த புதர்லையாவது விட்டால் நல்லா திண்டாங்க. ஒன்றும் இல்லைங்க. ஒரு ரவுண்டு சுற்றிட்டாங்க, ரெண்டு ரவுண்டு சுற்றிட்டாங்க. இங்கே ஒன்றும் கிடையாது. இவங்களை அப்படியே இறக்கி இந்த முள்ளுக்குள்ளே கொண்டு போக வேண்டியதான். இறங்கில வாங்க வாங்க, ஒன்றும் இல்லை. இந்த ஒரு கொடி தாங்க இருக்குது. அதுவும் தான் ரெண்டு வாய் வச்சா போயிட்டான். நம்ம ஸ்கைஃபால் தான் அந்த ரெண்டு மூணு வேப்பக்குள்ளையா ராகுரா. ஏய் கோணை சை கிணத்துக்கிட்ட போகிறா. ஏய் விழுந்துறாரா? ஏத்தா ஏத்தா. நல்ல தண்ணி நிறையா கிடக்கு. ஆனால் அந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். தெனாவட்டு மகளை பார்த்தீங்களா எங்கே போய் இறங்கி திண்டுக்கு இருக்கா. ஆத்தரி ஆத்தா, இதுலேயும் திட்டு இருக்குன்னு தெரியலங்க எனக்கே. சரத்தாங்க இருக்கணும். ஏய் எங்கடி நிற்கிற? அங்கே நிற்காத, கீழே வாங்கிட்டு வா, மேலே ஏறி ஓடியா ஓடியா. ரொம்ப இதாக இருக்குது தண்ணி, பாசம் முடிச்சு பழைய தண்ணி ஆயிடுச்சு, பச்சை பசேன்னு இருக்குது. இப்போ நல்லா அந்த ஓட பக்கம் நல்லா கொடி கொடி திண்டு பழகிட்டாடா. எக்கு போட்டே மேயிறான். அதில் பரவாயில்லைங்க. எட்ட மாட்டேன்தா. தா இங்கிட்டு வாடி, நீ வாடி, இந்திரை வேப்பங்களாடி தின்றி தின்னு. நீலாம் திண்டுன்னா நல்லா கொஞ்சமாவது அந்த கீரி பூச்சியெல்லாம் சாவும். அந்த முடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊந்துருச்சுங்க. நம்ம ஸ்கைஃபால் மாதிரி ரெண்டு பேரும் என்ன கொஞ்சம் வளருவாள்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. அது கீழே இழுத்துக்கிட்டே போகுது. ஏய் அத்து கீழே விழுந்துடாதா, யாத்தே யாத்தே பயம் இருக்குல்ல. அப்புறம் அங்கே போய் நிற்கிறேன், எட்டி பார்க்குறேன். நம்ம தான் அங்கே போகிறோம், இது தெரியாம நிற்கிறேன். இந்த நீ ஒருத்த நீ தப்பிச்சிட்டியா? தின்னுங்க கோலம் கொடி வேணாமா? பாடுறா, ரொம்ப இந்த கொடி கிடைக்காம இருக்குன்னா விட்டு நீ கட்டு, நீ தின்னு விட்டு. என்ன மோந்து பார்த்துக்கிருக்க?
பர்றா நல்லா இல்லையா அவர்? எனக்கு நான் வேணாட்டி விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை பெஞ்சு அதுக்கும் நல்லா நிறையா ஏகப்பட்ட கோரப்புல் வளர்ந்துருக்குங்க. தங்கிட்டலாம் பச்சை தெரியுதா? இங்கிட்டு பச்சை லைட்டாக வளருதுங்க. பையங்க அதவே கடிக்கிறாங்க. இன்றைக்கி இந்த மேடு போவாங்க போல, ஒரு ரவுண்டு இன்றைக்கி சுற்றுட்டோம். ஆனால் அந்த மேட்டில் அவ்வளவு கொடி இல்லை. என்ன நீ மேலே ஏறி போகலையா ஸ்கைபாலே? என்ன மேலே ஏறலையா? நீ இன்னும் பேசாமல் நின்றுருக்கா. தண்ணி தாக எடுக்குது பயவில்லைக்கு. போ போ, ஒரு ரவுண்டை போட்டு இந்த அந்த மேட்டில் கொஞ்சம் கொடி இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. சட்டு போட்டு நேரத்தை காலி பண்ணி விட்டு போவோம். என்ன ஸ்கைபாலே? குதிரை ஏ ஆத்து, ஒரு நாய் வந்து வருதே. எங்கிட்ட வருது? ஓய் ஆரியா, நீ எங்கிருந்த வர? யார் நாய் ஏதோ ஒரு காட்டில் காவல் காக்கிற நாய் மாதிரியே தெரியுது, பார்த்தாலே தெரியுது. யாரோட வளர்ப்பு நாய் மாதிரி, தெரு நாய் மாதிரி தெரியல. அதனால் பேசாமல் நிற்கிது. ஒரு ஒரு நாய் நேரம் விரட்ட ஆரம்பிச்சிருக்கு, நம்மளே விரட்டிடும். ஏய் வேற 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 ஓடு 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 ஓடு. கருவச்சே, யார் உள்ளே இருக்கா? வைக்க உள்ளே புகுந்து காட்டுங்க. இதுக்குள்ளே ஒரு காலத்தில் பண்ணி இருந்துச்சுங்க, ரொம்ப இதாக இருந்துச்சு. போடா ஒரு ஆளுக்கு உள்ளே போடா, உள்ளே கொடி நல்லா இருக்குடா, உள்ளே போங்கடா. அடுத்தது உள்ளே போங்கடா. அந்த புதல் நிற்க என்ன நாள திரும்ப மூமிச்சை உள்ளே கூட்டு போ மிச்சை, போ உள்ளே போ மிச்சை. மைக்கிலே உள்ளே போ மைக்கிலே. என்ன வேடிக்கை பார்த்துக்கிருக்க? வாடா மைக்கிலே, இந்தா இருக்கு வர்றான். இந்தா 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 நீட்டு வா. இந்தா இருக்கு வாங்கடா வாங்கடா வாடா, இந்தா இருக்குடா வாங்கடா, உங்கள் பிளேஸ்டா, வாடா ஓடியா ஓடியா இந்தா ஓடியா இந்தா இந்தா இந்தா. எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க. என்ன இதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் மேஞ்சாங்கன்னா பசங்க நல்லா சரியான புல் கிடக்குங்க. போது பசங்களுக்கு கொடியை கடிக்கிறாங்களா? கொடி தான் பயவலிக்கு சாயந்தரம் சாயந்தரம் வேணும். ரோலக்ஸ் சைட்டா பாரு, எங்கே இருக்கிறா பாரு உள்ள. இந்த கொடி தாங்க கேட்குறாங்க சாயந்தரம். நல்லா பயவில் கொடி எப்படியோ பழகிட்டாங்க. முதல்ல தின்ன மாட்டாங்க, சும்மா ரெண்டு காய் கடிப்பாங்க, அதோட சரி. இப்போல்லாம் நல்லா தின்று பழகிட்டாங்க. இனிமேல் நமக்கு இதான் நம்மளுக்கு பசு தீவனம். சரி நண்பா, நான் இப்போ மூட்டை முடிச்சு கட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அதனால் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க, பிடிக்காதவங்க எப்பயும் போல் டிங்க ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க, ஓகேவா? ஏன்னா இப்போ மணி 6 மணிக்கிட்ட ஆக போகுது. சூர்யா வேறு என்ன வீட்டுக்கு போகாமல் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கு போயிடணுங்க. ஏன்னா அந்த பக்கம் நம்ம நிற்கிற முள் வந்து இந்த பக்கம் அந்த அளவுக்கு பன்னி தொல்லை கிடையாது. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டில் அந்த பக்கம் முள் இருக்கா, அதில் தான் நேற்று ஒரு பன்னி குட்டி போட்டு இருக்கிற ஆடெல்லாம் உருமிக்கிட்டே இருக்குது. நமக்கு எதுக்குங்க ஊர் வம்பு உலக வம்பு? தேவையில்லாமல் நம்மளா போய் ஒரு சண்டை எடுத்துக்கிறோன்னு அது அது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம பாட்டுக்கு வந்தோமா மேய்ச்சோமா சட்டு போட்டு நம்ம பசங்களோட வகுத்த நப்பனோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்க வேணாமா, ஓகேவா? சரி நண்பர்களே, ரைட்டு, பாப்போமா நெக்ஸ்ட் இல்லை வரட்டா.